Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த ஆஃபர் கொடுத்தாலும் கொடுத்தேன், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரியில் எப்படி வந்து நான் ஆன்லைனில் உங்கள் ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புங்க, உங்கள் ப்ராடக்ட் லிஸ்ட் அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. அது ஒன்று ரெண்டாக இருக்குது. ஸோ 350 400 ப்ராடக்ட் மேலே இருக்குது. ஸோ அதை நான் அனுப்ப முடியாது. நாங்கள் ஆல்ரெடி கூகுள்லேயே ஸ்டோர் பண்ணியிருக்கிறோம் எல்லாத்தையும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு 2-3 ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும், அந்த ப்ராடக்ட் நேம் தெரியும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேயோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரிவ்யூ பார்க்கணும், இல்லை வந்து ப்ராடக்ட் அனலைஸ் பண்ணணும், ப்ரைஸ் பார்க்கணும், ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூகுளில் வந்து போயிட்டு ஜஸ்ட் வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். நான் எப்படின்றத காட்டுறேன். மணிதர்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராடக்டை தெரிஞ்சுக்கணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் கூகுள் போயிட்டு மணிதர்மா அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலுமே மணிதர்மா வெர்மி கம்போஸ்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ வெர்மி கம்போஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதனோட நேமை டைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மணிதர்மாவில் எந்தெந்த பேக்கிங்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இங்கே பாருங்கள், அங்கே 25 கிலோ, 50 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ எல்லா பேக்கிங்லேயுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் கீழே வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு காட்டுற மாதிரியான பிக்சர்ஸ் கூட இருக்கும். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது எங்களுக்கு, அதனோட பிக்சர்ஸும் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஒன்று மட்டும் வரும். ஜஸ்ட் மணிதர்மா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நிறைய ப்ராடக்ட்டோட பிக்சர்ஸும் அதனோட ப்ரைஸும் உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும். நீங்கள் அதுலேருந்து பார்த்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மார்ட்டோட லிங்க் இருக்கும் உங்களுக்கு. அதில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ, உங்கள் டீட்டெயிலு, ஃபோன் நம்பர் அந்த மாதிரி எல்லாம் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் சர்ச் பண்ணதும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதும் எங்களுக்கு வந்து ஆர்டராக வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஸோ நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். இப்படி தாங்க ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப் நம்பர் டேரெக்டாக கொடுத்துருக்குறேன் இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா இதே தான் மெத்தடு. நிறைய பேர் கொஷின் கேட்பீங்க, ஏங்க உங்களுக்குன்னு தனியாக நீங்கள் வெப்சைட் வச்சுக்கல, வேறு ஒரு பிளாட்ஃபார்மில் உங்கள் ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்கள் வெப்சைட் வைக்கக்கூடாதுன்னா இல்லை, இன் பிகினிங்லேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் கூட ட்ராவல் பண்ணிட்டோம். ஆஃப்டர் that ஒரு 20 இயர்ஸாக. ஸோ இதுக்கப்புறம் எங்களோட ப்ராடக்ட்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மொத்த ப்ராடக்ட்டுக்கும் தனித்தனியாக வந்து நாங்கள் வெப்சைட் க்ரியேட் பண்ணாமல் ஒரு வெப்சைட்குள்ளே எங்கள் எல்லா யூனிட்டையும் நம்ம Manidharma Group of Companies இருக்கு இல்லையா, அதனோட எல்லா ப்ராடக்ட்டையும் அதுக்குள்ளே கொண்டு வர்ற ப்ராசஸ் ஒர்க் தான் போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நம்ம இண்டிவிஜுவல் வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இதுவுமே ரன்னிங்கில் தான் இருக்கும். நீங்கள் இப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும்